ஹே ஹாய் வணக்கம். ஸோ இன்றைக்கி 14வது நாளுக்கான 30 GS கேள்விகள் பார்த்துடலாம். ஸோ எப்பவும் போல் நான் வந்து கேள்விகளை படிக்கிறேன், ஆன்சர் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கேட்கக்கூடிய கேள்விகளில் எந்த மிஸ்டேக்குமே வந்துடக்கூடாது அப்படிங்கிற பொறுப்புணர்ச்சியோடு தான் நம்ம வந்து கேள்வி எடுக்கிறோம், கிராஸ் செக்கும் பண்ணுறோம். ஆனால் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு மிஸ்டேக் வந்துருச்சு, வந்திருக்கக்கூடாது, ஒருவேளை அப்படி வந்துருச்சு அப்படின்ட்டுனா அதை வந்து நம்ம Telegram சேனலில் அதற்கு என்ன வந்து சரியான பதில் அப்படிங்கிறத அதில் சொல்கிறோம். Telegram Channel வந்து GK Shankar Learning Institute, அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஃபர்தர் கம்யூனிகேஷன் இருந்ததுன்னா அதில் தான் கம்யூனிகேட் பண்ணுறோம். அது இல்லாமல் கமெண்ட் செக்ஷனே ஒரு முறை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ that ஏதாவது ஒரு டவுட் இருந்ததுன்னா, இல்லை ஏதாவது வந்து ஒரு கரெக்ஷன் இருந்தது அப்படின்ட்டுனா அதை அதில் தான் பின் பண்ணி வச்சுருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து அதை ஒரு முறை செக் பண்ணிடுங்க, டெலிகிராம் ஒரு முறை பார்த்துருங்க. நம்பிக்கையோட கவனமாக வந்து படித்து எழுதுங்க. ஒரு கேள்வியை ஒரே ஒரு முறை படிச்சுட்டு நீங்கள் போய் பரீட்சையில் எழுத போகிறதில்ல. ஒரு ஒரு கேள்வியும் 10 தரம் 20 தரம் படித்தா தான் மனப்பாடாகும். அப்போ ஏதாவது ஒரு விதத்தில் ஃபேக்ட் வந்து தவறாக இருந்ததுன்னா கிராஸ் செக் பண்ணி கண்டுபிடிச்சிடலாம். அது இல்லாமல் டெஸ்ட் எழுதுவீங்க. இந்த டெஸ்ட்டு அது இது எல்லாத்தையும் பண்ணும்போது அந்த கேள்வியில் ஏதாவது பிழை இருந்ததுன்னா கண்டுபிடிச்சிருவோம். ஆனாலும் அதை வந்து நம்ம சரி பண்ணிக்க வேண்டிய தேவை இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட் செக்ஷன் ஒரு முறை பார்த்துருங்க. இதெல்லாம் நம்ம சொல்லணும்னு நினச்சோம். டே 13ல் ஒரு 2 கேள்வியில் வந்து டவுட்ஸ் இருந்தது. ஒரு கேள்விக்கு நம்ம ஆன்சர் தவறாக சொல்லிட்டோம், இன்னொரு கேள்விக்கு வந்து அந்த விளக்கம் வந்து கரெக்டாக போய் ரீச் ஆகலை. அதற்கான ஜஸ்டிஃபிகேஷன்லாம் நம்ம டெலிகிராமில் கொடுத்துருந்தோம். ஸோ கவனமாக பாருங்கள். தயவு செஞ்சு கொஞ்சம் ப்ராப்பராக வந்து அதை கவனித்து படித்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, ஓகே டன். டே 14க்கான கொஸ்டின்ஸ் படிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பிடி பருத்தியில் பூச்சிகளை கட்டுப்படுத்த பயன்படும் பாக்டீரியா எது? பிடி பருத்தியில் பூச்சிகளை கட்டுப்படுத்த பயன்படும் பாக்டீரியா எது? ஆன்சர் பார்த்துடலாம். ஆன்சர் வந்து பெசிலஸ் துருஞ்செனிஸ். பெசிலஸ் துருஞ்செனிஸ். ஃபர்ஸ்ட் கேள்வியை படிக்கும் போது ஆன்சர் என்னவா இருக்கும்னு யோசிச்சுக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு ஆன்சர் சொல்லும் போது அந்த ஆன்சர் வந்து சரியாக உள்வாங்கிக்கோங்க. ரெண்டாவது, ஆன்டிஜன் இல்லாத ரத்த வகை. ரத்தத்தில் என்ன ஆன்டிஜன் இருக்கோ அதை வச்சு ஏ, பி, அதுக்கப்புறம் AB blood group, O blood group இந்த மாதிரிலாம் பிரிக்கிறோம். ஸோ அப்போ ஆன்டிஜன் இல்லாத ரத்த வகை எது அப்படின்னு கேட்டிருக்கோம் கேள்வி. ஸோ இதற்கு வந்து ஆன்சர் வந்து என்னதுங்க? இதற்கு வந்து ஆன்சர் வந்து ரத்த வகை ஓ. இந்த பிளட் குரூப்பை முத முதல்ல கண்டுபிடிச்சவர் யார்? ரத்த வகை அப்படிங்கிறத உருவாக்குனவர் யார்? அதற்காக அவர் ஏதாவது ப்ரைஸ் வாங்கியிருக்காரா? அதை பற்றியெல்லாம் சொல்லுங்கள். யூனிவர்சல் டோனார் அப்படின்னா என்ன? யூனிவர்சல் அக்செப்டார் அப்படிங்கிறது எந்த பிளட் குரூப்பு? அதையெல்லாம் கமெண்ட்டில் சொல்லி வைங்க, ஸோ that எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம். ரொட்டி சோடா மற்றும் அமில நீக்கி தயாரித்தலில் பயன்படும் சேர்மம் எது? ரொட்டி சோடா மற்றும் அமில நீக்கி தயாரித்தலில் பயன்படும். இந்த ரொட்டி சோடா ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின், திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, ஞாபகத்தில் வச்சுக்கணும். அதற்கான ஆன்சர் வந்து சோடியம் பைகார்பனேட். Sodium bicarbonate. இந்த ப்ளீச்சிங் பவுடர்னு ஒன்று படிப்போம். அதை வந்து தேடி இந்த ப்ளீச்சிங் பவுடருக்கு என்ன ஃபார்முலான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீச்சிங் பவுடர், இதில் ஒரு துணை கேள்வி அதை வச்சுக்கோங்க. ப்ளீச்சிங் பவுடருக்கு என்ன ஃபார்முலா, என்ன சமன்பாடு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணி வைங்க. முகமது கஜினி சோமநாதபுரம் ஆலய படையெடுப்பு நடந்த ஆண்டு. முகமது கஜினியின் சோமநாதபுரம் ஆலய படையெடுப்பு நடந்த ஆண்டு, கடைசி படையெடுப்பு 1925. சோம்நாத் சிவன் டெம்பிள் அப்படின்னு நம்ம படிப்போம். அந்த ஆலய படையெடுப்பு எந்த ஆண்டு நடக்குது? 1025. 1025. அடுத்து தஞ்சை பெரிய கோயில் விமானத்தின் உயரம் எவ்வளவு? ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இது. தஞ்சை பெரிய கோவிலின் விமானத்தின் உயரம் எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்கோம். 190 அடி. தஞ்சை பெரிய கோயிலோட உயரம் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். தமிழில் உயிரெழுத்துக்கள் எத்தனை இருக்குது, மெய் எழுத்துக்கள் எத்தனை இருக்குது, இதை மல்டிப்ளை பண்ணால் என்ன நம்பர் வருது, இதுக்கு பக்கத்தில் இருக்கா இல்லை இதே வேல்யூவில் இருக்கா தஞ்சை பெரிய கோயில், இதில் சிவலிங்கம் எத்தனை அடி உயரத்தில் இருக்குது, தஞ்சை பெரிய கோயிலை கட்டினவர் ராஜராஜ சோழன் அப்படின்னு முத முதல்ல நம்ம கண்டுபிடிச்சி சொன்னது யார் அப்படிங்கிறது எல்லாத்தையும் நீங்கள் வந்து துணை கேள்விகளை வச்சுக்கிட்டு அதை வந்து கமெண்ட் பண்ணலாம். தஞ்சை பெரிய கோயிலோட விமானத்தின் உயரம் 190 அடி. அதுபோல் பெரிய புராணம் நிகழ்வுகள் குறுஞ்சிற்பங்களாக எந்த கோவிலில் வடிக்கப்பட்டுள்ளது? பெரிய புராண நிகழ்வுகள் குறுஞ்சிற்பங்களாக எந்த கோவிலில் வடிக்கப்பட்டுள்ளது? அதற்கான பதில் வந்து தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோவில். தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோவில், அங்கதான் பெரிய புராணத்தோட நிகழ்வுகள் குறுஞ்சிற்பங்களாக வடிக்கப்பட்டுள்ளது. கவனம், ரொம்ப கவனமாக வந்து படிச்சுக்கணும். அதுபோல் இரண்டாம் அலெக்சாண்டர் என்று அழைக்கப்பட்ட பாமினி சுல்தான் யார்? இரண்டாம் அலெக்சாண்டர் என்று அழைக்கப்பட்ட பாமினி சுல்தான் வந்து அலாவுதீன் பாம்பன் ஷா. அலாவுதீன் பாம்பன் ஷா. அதுபோல் அடுத்து ஐனி அக்பரி என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? அபுல் பாசல். ஐனி அக்பரி என்ற புத்தகத்தை எழுதியவர் அபுல் பாசர். அதுபோல் துசுக்கி ஐ அக்பரி அப்படின்னு படிப்போம், துசுக்கி ஐ பாபரி அப்படின்னு படிப்போம். பாபர் பற்றின அந்த புத்தகங்கள் எது என்ன, அக்பர் பற்றின அந்த புத்தகங்கள் வேற என்ன இருக்கு, அவரே ஏதாவது சுயசரிதிரை எழுதியிருக்காரா இல்லையா, அதையெல்லாம் வந்து துணை கேள்விகளாக எடுத்துட்டு பதில் சொல்லுங்க. இப்போதைக்கு ஐனி அக்பரி என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? அபுல் பாசல் அவர்கள். அபுல் பாசல். பிரான்ஸ் அரசர் 14ஆம் லூயின் சமகாலத்து முகலாய அரசர். பிரான்ஸ் அரசர் 14ஆம் லூயின் சமகாலத்து முகலாய அரசர். முகலாயர்கள்னு சொல்லிட்டோம். அப்போ இந்த டைம் லைனில் முகலாயர்கள் எப்போ இருந்தாங்கன்றதை பிடிச்சிக்கிட்டு அதை வச்சு ஆன்சர் கொண்டு வரலாம். இப்போ நம்ம டைரக்ட் கொஸ்டினாக கேட்கறதுனால ஆப்ஷன்லாம் இல்லை, எலிமினேட் பண்ண முடியாது. இல்லைனா அதை வச்சுக்கிட்டு நீங்கள் எலிமினேட் பண்ணி கூட கொண்டு வரலாம். பட் ஓகே, இப்போதைக்கு இதற்கு டைரக்டாக ஆன்சர் போயிடுவோம், ஷாஜகான். அதுபோல் அடுத்து வேவல் திட்டம் அறிவிக்கப்பட்ட நாள், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின் இது, மோஸ்ட் இம்பார்ட்டன்ட், தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும். வேவல் திட்டம் அறிவிக்கப்பட்ட நாள் ஜூன் 14, 1945. அதுபோல் உங்கள் மாவட்டங்களுக்கு செல்லுங்கள், கதர், இந்து முஸ்லிம் ஒற்றுமை, தீண்டாமை ஒழிப்பு ஆகிய பற்றி செய்திகளை பரப்புங்கள், இளைஞர்களை ஒன்று திரட்டி அவர்களை சுயராஜ்யத்தின் உண்மையான வீரர்களாக மாற்றுங்கள் என்று கூறியவர் யார்? இதில் உள்ள கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னாவே இது யாருன்னு சொல்லிடலாம். கதரு, இந்து முஸ்லிம் ஒற்றுமை, தீண்டாமை ஒழிப்பு, அப்புறம் இளைஞர்களை ஒன்று திரட்டி அவர்கள் சுயராஜ்யத்தின் உண்மையான வீரர்களாக மாற்றுங்கள். அப்போ இந்த கருத்து யார் சொன்னது, அதுதான் கேள்வி. ஸோ அது வந்து திரு மகாத்மா காந்தி அவர்கள் சொல்லியிருப்பார். உங்கள் மாவட்டங்களுக்கு செல்லுங்கள், கதர், இந்து முஸ்லிம் ஒற்றுமை, தீண்டாமை ஒழிப்பு ஆகிய பற்றி செய்திகளை பரப்புங்கள், இளைஞர்களை ஒன்று திரட்டி அவர்களை சுயராஜ்யத்தின் உண்மையான வீரர்களாக மாற்றுங்கள் என்று கூறியவர் யார்? திரு மகாத்மா காந்தி அவர்கள். அதுபோல் அடுத்து வேளாண்மை மற்றும் கால்நடை வளர்ப்பு மேம்பாடு குறித்து குறிப்பிடும் அரசு நெறிமுறை கோட்பாடு விதி எது? இதே விதி தான் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டுனா அதாவது prohibition of slaughter of cows, பசுவதை தடை சட்டம் அப்படின்னு நம்ம படிப்போம். Prohibition of slaughter of cow, அதை பற்றி இந்த ஆர்டிக்கல் தான் சொல்லியிருக்கோம், தெளிவாக படிக்கணும். அதுபோல் ஆல்கஹால், ப்ரிவென்ஷன் ஆஃப் ஆல்கஹால்னு சொல்லி ஒரு ஆக்ட் ஒன்று இருக்குது. அதாவது மதுவிற்கான தடை பற்றி இதே டிபிஎஸ்பியில் சொல்லியிருக்கோம். என்ன ஆர்டிகல் நம்பர், அதை துணை கேள்வி எடுத்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. இப்போதைக்கு வேளாண் மற்றும் கால்நடை வளர்ப்பு குறித்து குறிப்பிடும் அரசு நெறிமுறை கோட்பாடு எதுன்னு கேட்டிருக்கோம். விதி 48. இதில் பசுவதை தடை பற்றியும் சொல்லியிருக்காங்க. ஆல்கஹால் மதுவிற்கான தடை பற்றி சொல்லியிருக்கக்கூடிய டிபிஎஸ்பி சார்ந்த ஆர்டிகல் எது, அந்த துணை கேள்வியை கேட்டிருக்கோம். அதை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். பால் முகுந்த் ஷா எதிர் பீகார் வழக்கு 2000 எதை பற்றி பேசுகிறது? இந்த வழக்கை பற்றி இன்னும் ஃபர்தராக நிறைய படிச்சு பாருங்க. இப்போதைக்கு அந்த வழக்கு எதை பற்றி பேசுது அப்படிங்கிற அவுட்லைன் மட்டும் நம்ம சொல்லிடலாம். நிர்வாகத்துறையிலிருந்து நீதித்துறையை பிரித்து வைத்தல். நிர்வாகத்துறையிலிருந்து நீதித்துறையை பிரித்து வைக்கணும்னு ஒரு குறிப்பிட்ட ஆர்டிக்கல்ல டிபிஎஸ்பியில் நம்ம சொல்லியிருப்போம். அந்த ஆர்டிக்கல் நம்பரையும் துணை கேள்வியை எடுத்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. அதுபோல் அடுத்து, நீங்கள் எதிர்பார்த்தது வீணை அல்லது சித்தர் இசை, ஆனால் எங்களுக்கு கிடைத்ததோ ஆங்கிலேய இசைதான் என்ற அரசியலமைப்பு சட்டத்தை மறைமுகமாக விமர்சித்தவர். நம்ம படிச்சிருப்போம் அரசியலமைப்பு எவ்வளோ சிறப்பு வாய்ந்தது, எவ்வளோ பெருமைகளுக்குரியது, எல்லாமே படிச்சிருப்போம். ஆனால் அரசியலமைப்பை விமர்சித்தவர்கள் அப்படின்னு ஒருத்தர் இருக்காங்க. அரசியலமைப்பை கிரிட்டிசைஸ் பண்ணியிருப்பாங்க. யானை அளவு பெருசாக இருக்குது, எலஃபன்ட் சைஸ், லாயர்களுக்கு மட்டும்தான் புரியுற மாதிரி இருக்குது, லாயர்ஸ் பேரடைஸ், அந்த மாதிரிலாம் அரசியலமைப்பை கிரிட்டிசைஸ் பண்ணவங்களும் உண்டு. அப்போ யார் என்ன கிரிட்டிசைஸ் பண்ணாங்க அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை கேள்வி கேட்பாங்க. நாங்கள் எதிர்பார்த்தது வீணை அல்லது சித்தர் இசை, ஆனால் எங்களுக்கு கிடைத்தது ஆங்கில இசைதான் என்ற அரசியலமைப்பை விமர்சித்தவர் யார் அப்படின்னா கே ஹனுமந்தையா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து லோக்பால் லோக் ஆயுக்தா தொடர்பான முதல் மசோதா அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு. ஃபர்ஸ்ட் பில்லு எப்போ அறிமுகமாச்சு? 1968 இந்திரா காந்தி அரசு. இந்த லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா எத்தனை முறை பாராளுமன்றத்தில் அறிமுகமாச்சு, எந்த ஆண்டு பாஸ் ஆகி ஆக்டா மாறுச்சு, தமிழ்நாடு பர்டிகுலராக அந்த லோக் ஆயுக்தாவை எப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணுச்சு, இந்த மாதிரி இதில் ஒரு 2-3 கேள்வி இருக்குது. இது முன்னாடியே கொஞ்சம் அரசியலமைப்பு படிச்சிருந்தீங்கன்னா இந்த கேள்வியெல்லாம் புரியும், டக்கு டக்குன்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா லோக்பால்னா என்ன, லோக் ஆயுக்தானா என்ன அப்படிங்கிறதே நிறைய படிக்க வேண்டியது இருக்குது. ஊழல் தொடர்பான விசாரணைக்காக மத்திய அரசு அதிகாரிகளை விசாரிக்கிறதுக்கு லோக்பாலும், மாநில அரசு அதிகாரிகளை விசாரிக்கிறதுக்கு லோக் ஆயுக்தாவும் உருவாக்குனாங்க. அது பாராளுமன்றத்தில் எத்தனை முறை பாஸ் ஆகி அதுக்கப்புறம் எப்போ வந்து அது சட்டமாக மாறுச்சு, எத்தனை தோல்விகளுக்கு பிறகு சட்டமாக மாறுச்சு, தமிழ்நாடு அரசு தனக்கான லோக் ஆயுக்தாவை எப்போது வந்து உருவாக்குனாங்க, இப்போ லோக் ஆயுக்தாவோட தலைவர் யார், தற்போதைய பிரசன்ட்ல இருக்கக்கூடிய தலைவர் யார். அதுபோல இந்த லோக்பாலில் அதாவது பிரதமரும் முதலமைச்சரும் லோக்பால் லோக் ஆயுக்தால வருவாங்களா, பிரதமர் அதுபோல முதலமைச்சர் இந்த லோக்பால் லோக் ஆயுக்தால வருவாங்களா, அது வந்து நீங்க சொல்லணும். அதுபோல குடியரசுத் தலைவர் பிரசிடென்ட் வந்து இந்த லோக்பால் லோக் ஆயுக்தாவோட அந்த நீதி வரையறைக்குள்ள இந்த இவங்க மேல ஊழல் கேஸை விசாரிக்கக்கூடிய அதிகாரம் லோக்பால் லோக் ஆயுக்தாக்கு இருக்கா இல்லையா, இந்த ஆங்கிள் எல்லாம் படிக்கணும். நிறைய துணை கேள்விகள் சொல்லியிருக்கேன், ட்ரை பண்ணி பாருங்க. பொறுமையாக அந்த துணை கேள்வியை ஃபர்ஸ்ட் உள்வாங்கிட்டு என்ன கேள்விங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் அதற்கான ஆன்சர் எழுதுங்க. பேனா பேப்பரை வச்சுக்கிட்டு அந்த கேள்வியை எழுதுனீங்கன்னா திரும்ப அதை புரிஞ்சு அது சரியாக பதில் எழுதுறது ஈஸியாக இருக்கும். அப்படியே பிளைண்டாக வந்து என்ன கேள்வினே தெரியாமல் சும்மா காற்றுல கேட்ட மாதிரி ரியாக்ட் பண்ணால் அது வந்து கொஞ்சம் புரியாத மாதிரி இருக்கும். அப்படி பண்ணாதீங்க.
லோக்பால் லோக் ஆயுக்தா ரிலேட்டடாக கேட்டிருக்க துணை கேள்விகளை ஃபஸ்ட்டு ஒரு பேப்பர் வச்சு எழுதிக்கோங்க, நோட்டு பேனா போட்டு. அப்புறம் அந்த துணை கேள்விகளுக்கான பதிலை கண்டுபிடிச்சி எழுதுங்க. அப்புறம் அதை எடுத்து கமெண்ட்டில் கொண்டு வந்து கொடுங்க. ஸோ that மற்ற யாரும் அதை வந்து பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. வேறு ஏதாவது அதில் டவுட்ஸ் இருந்தாலோ இல்லை ஏதாவது டிஸ்கஷன் இருந்தாவோ அதற்கு வந்து பதில் கமெண்ட் கொடுக்கும்போது நம்ம இன்னும் ஃபர்தராக அதை வந்து படிச்சுக்கலாம். மாநில சட்டமன்றம் பற்றி குறிப்பிடும் விதி ரொம்ப முக்கியம். மாநில சட்டமன்றம் பற்றி குறிப்பிடும் விதி 168. நேற்று கேள்வியில் ஆர்டிகல் 99 எதை பற்றி பேசுதுன்னு கேட்டிருந்தோம். இந்த ஆர்டிகல் 99 பற்றின ஃபேக்டையும் கமெண்ட் பண்ணுங்கள். நேற்று கேட்டிருந்தோம், நேற்றைய கேள்வியில் இருந்தது. இன்றைக்கும் அதை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ that அது மனப்பாடாகிறதுக்கு கொஞ்சம் சான்ஸ் இருக்கும். இந்து வாரிசுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. இந்து வாரிசுரிமை சட்டம் 1956, 1956. அரசியலமைப்பு படுகொலை தினம் என்று அனுசரிக்கப்படும் நாள் எது? அரசியலமைப்பு படுகொலை தினம் உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அரசியலமைப்பை படுகொலை பண்ணிட்டோம் அப்படின்னு நம்ம சொல்ற தினம் வந்து ஜூன் 25. ஏன் வந்து அப்படி அந்த தினம் சொல்லப்படுது, அது கூட தொடர்புடைய நிகழ்வு என்ன, அதை தேடி கண்டுபிடிச்சி துணை கேள்வியில் சொல்லுங்க. ஸோ அப்போ ஏன் என்ன நிகழ்வு நடந்தது, அதனால வந்து அது வந்து அரசியலமைப்பு படுகொலை தினம் அப்படின்னு அனுசரிக்கப்படுது. ஸோ ஜூன் 25. தமிழ்நாடு மாநிலத்தின் அட்வொகேட் ஜெனரல் யார்? தமிழ்நாடு மாநிலத்தின் அட்வொகேட் ஜெனரல் இந்திய அரசுக்கு ஒருத்தர் இருப்பார், அவர் பேர் அட்டார்னி ஜெனரல். இந்திய அரசுக்கு ஒருத்தர் இருப்பார், அவர் பேர் attorney general of India, AGI. தமிழ்நாடுக்கு ஒருத்தர் இருப்பார், எல்லா மாநிலத்துக்கும் இருப்பார், அவர் பேர் அட்வொகேட் ஜெனரல். அட்வொகேட் ஜெனரல். அதுபோல் தமிழ்நாட்டுக்கான அட்வொகேட் ஜெனரலோட பேர் என்ன தான் கேள்வி. PS Raman அவர்கள். அதுபோல் தேசிய மனித உரிமை ஆணையம் அமைக்கப்பட்ட நாள். தேசிய மனித உரிமை ஆணையம் அக்டோபர் 12 1993. கண்டிப்பாக இதில் இன்னொரு கேள்வி சொல்லணும், அது என்னதுங்க? தமிழ்நாடு மாநில மனித உரிமை ஆணையம், மாநில மனித உரிமை ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு மற்றும் டேட்டு, இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். தமிழ்நாடு மாநில மனித உரிமை ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு மற்றும் டேட்டு கம்பல்சரியாக கமெண்ட் பண்ணுங்க, ரொம்ப முக்கியமான கொஸ்டின். தேசிய மனித உரிமை ஆணையம் அமைக்கப்பட்ட நாள் வந்து அக்டோபர் 12 1993. ஜிடிபி குறைப்பான் சமன்பாடு எது? ஜிடிபி குறைப்பான் சமன்பாடு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ஜிடிபி குறைப்பானுக்கு வந்து பண மதிப்பு ஜிடிபி டிவைட் பை உண்மை ஜிடிபி. பண மதிப்புக்கான ஜிடிபி என்ன டிவைடட் பை உண்மை ஜிடிபி, அதான் வந்து ஜிடிபி குறைப்பான் சமன்பாடு. மத்திய கூட்டு வரி தமிழ்நாட்டில் அறிமுகம் செய்யப்பட்ட நாள். மத்திய கூட்டு வரி தமிழ்நாட்டில் அறிமுகம் செய்யப்பட்ட நாள் ஜனவரி 1 2007. நித்தி ஆயோக் வெளியிட்ட நீடித்த நிலையான வளர்ச்சி சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் எஸ்டிஜின்னு படிப்போம். எல்லா மெயின்ஸ் கொஸ்டின்லேயும் இந்த எஸ்டிஜி பற்றி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட கடந்த ஒரு 4-5 வருஷமாக இந்த எஸ்டிஜி சார்ந்த ஃபேக்ட்ஸ் வந்து ஒரு பெரிய பேசுபொருளாக இருக்குது. எல்லா டெஸ்ட்டுக்கும் படிக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் எஸ்டிஜி எல்லாத்தையும் படிக்கணும். சரி, ஓகே டன். நித்தி ஆயோக் வெளியிட்ட எஸ்டிஜி குறியீட்டு அறிக்கை 2023 அடிப்படையில் தமிழ்நாட்டின் மதிப்பெண் எவ்வளவு? நித்தி ஆயோக்கு ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க, இந்த எஸ்டிஜி எந்த அளவுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோங்கிறது அடிப்படையில். அதில் தமிழ்நாட்டோட மதிப்பெண் எவ்வளோ அப்படின்னா 78. எத்தனாவது இடத்துல இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். நித்தி ஆயோக் வந்து இந்தியாவில் உள்ள மாநிலங்கள் அடிப்படையில் இந்த தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்ட மதிப்பெண் மாதிரி இந்தியாவில் உள்ள 28 மாநிலத்துக்கு மதிப்பெண் கொடுத்துருப்பாங்க. இதில் தமிழ்நாடு இந்த எஸ்டிஜி அறிக்கை குறியீடு இண்டெக்ஸ் இது நித்தி ஆயோக் வெளியிடுது. இந்த நிதி ஆயோக் வெளியிட்ட எஸ்டிஜி இண்டெக்ஸில் தமிழ்நாட்டோட ரேங்க் என்ன, அதை தேடி வந்து கமெண்ட் பண்ணுங்க.
ஃபஸ்ட்டு சொல்கிற கேள்விகள், அந்த கேள்விக்கான பதில் உள்வாங்கிக்கோங்க. துணை கேள்விகளை ப்ராப்பராக ஒரு சைடில் எழுதிக்கோங்க. இதை முடிச்சிட்ட பிறகு துணை கேள்விகளை எல்லாம் ரிசர்ச் பண்ணி அதற்கான ஆன்சர் கண்டுபிடிச்சி அப்புறம் அந்த துணை கேள்விகளை தூக்கி கமெண்ட் பண்ணுங்கள். பொறுமையாக, நிதானமாக, கவனமாக படிங்க. அவசர அவசரமாக அவசர அவசரமாக உள்வாங்காதீங்க. பொருளாதார கணக்கீட்டு அறிக்கை அடிப்படையில் பெண் தொழில் முனைவோர் உருவாக்கத்தில் தமிழ்நாட்டின் தரநிலை என்ன? பெண் தொழில்வோர் முனைவோர் உருவாக்கத்தில் தமிழ்நாட்டின் தரநிலை இது யார் கொடுக்குற? பொருளாதார கணக்கீட்டு அறிக்கை கொடுக்குது. ஸோ அந்த இடத்துல தமிழ்நாடு வந்து முதல் இடத்துல இருக்குது. சரி, அடுத்து சட்டநாதன் குழு யார் ஆட்சி காலத்தில் அமைக்கப்பட்டது? முக்கியமான கொஸ்டின் இது. திரு மு. கருணாநிதி அவர்கள். எதுக்காக அமைச்சாங்க அதை வந்து கமெண்ட் பண்ணலாம். சட்டநாதன் குழு என்ன காரணத்திற்காக உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். தேடி பொறுமையாக நிதானமாக கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு ஆன்சர் தெரிஞ்சதுன்னா அதே கமெண்ட்டில் போட்டு விடாதீங்க. கொஞ்சம் ஒர்க் பண்ணுங்கள், தயவு செஞ்சு கொஞ்சம் ஒர்க் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த துணை கேள்விகள் எல்லாமே கை கொடுக்கும். இதற்கான காரணம் என்னன்னு பாருங்கள். இங்கே நம்ம கேட்டிருந்த கேள்வி வந்து என்னது? திரு மு. கருணாநிதி அவர்கள் ஆட்சி காலத்தில் தான் அது அமைக்கப்படுது. 1930ஆம் ஆண்டு அகில இந்திய பெண்கள் மாநாட்டை பூனாவில் நடத்தியவர் யார்? அகில இந்திய பெண்கள் மாநாட்டில் பூனாவில் நடத்தியவர் வந்து டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார். ஓகே, அடுத்து டாக்டர் எஸ் தர்மாம்பாள் அம்மையாரின் இயற்பெயர் என்ன? டாக்டர் எஸ் தர்மாம்பாள் அம்மையாரின் இயற்பெயர் வந்து சரஸ்வதி. இவங்களுக்கு வேறொரு பேர் வச்சுக்கோம். இவங்களை தமிழ் சார்ந்து வேறொரு பேர் வைக்கிறோம். இவங்க சார்ந்த ரெண்டு முக்கியமான விஷயம் இருக்குது. பட்டம் வழங்கியிருப்பாங்க. இப்போ யார் யாருக்கு என்னென்ன பட்டம் வழங்குறாங்க, இவங்களுக்கு வேறு என்ன பேர் இருக்குது, அதை கூட கமெண்ட் பண்ணலாம். யார் தமது உயிரை பற்றி கவலைப்பட மாட்டார்கள் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார். யார் தமது உயிரை பற்றி கவலைப்பட தேவையில்லை. எல்லா உயிர்களிடத்தும் கருணை கொண்டு அவற்றை காத்திடுவதை கடமையாக கொண்ட சான்றோர்கள் தன்னுடைய உயிரை பற்றி கவலை கொள்ள தேவையில்லை. பொருள் இல்லாதவர்களுக்கு உலகில் இன்பம் இல்லாதது போல யாருக்கு மேலுலக இன்பம் இல்லை என வள்ளுவர் கூறுகிறார். அருள் இல்லாதவர்களுக்கு. ஸோ பொருள் இல்லைன்னா இவ்வுலகில் இன்பம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகில் இன்பம் இல்லை, அந்த மாதிரி இருக்கும். அந்த குறள் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். கற்றவராக மதிக்கப்படுபவர் யார்? தான் கற்ற கல்வியை கற்றவர் மனதில் பதியுமாறு சொல்பவர் தான் கற்றவராக மதிக்கப்படுவார்கள். ஃபஸ்ட்டு கல்வி கற்கணும், அதுக்கப்புறம் கற்ற கல்வியை கற்றவர்களே மதிக்குமாறு அவர்கள் மனதில் பதியுமாறு சொல்லணும். அவங்கள தான் கற்றாருள் கற்றார், கற்றவருள் மதிக்கப்படுவாராக வந்து கருதப்படுவாங்க. சரி, ஓகே டன். நான் 30 கேள்வி முழுசாக ஒரு முறை படிச்சிடறேன். கொஞ்சம் வேக வேகமாக துணை கேள்விகள் எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன். நிதானமாக துணை கேள்விகளை கேட்டு தனியாக ஒரு நோட்டு பேனா போட்டு அந்த துணை கேள்விகளை எழுதி அப்புறம் அந்த துணை கேள்விகளை தேடி கண்டுபிடிச்சி ஆன்சர் கண்டுபிடிச்சி அப்புறம் அதை கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துட்டு போங்க. அந்த நேரத்தையும் அந்த உழைப்பையும் செலவிடுங்க, அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இப்போதைக்கு 14வது நாளுக்கான 30 கேள்விகளை நம்ம முழுமையாக படிச்சிடலாம், கவனிங்க. பிடி பருத்தியில் பூச்சிக்கொல்லியை கட்டுப்படுத்த பயன்படும் பாக்டீரியா எது? பெசிலஸ் துரிஞ்சினிஸ். ஆன்டிஜன் இல்லாத ரத்த வகை எது? ரத்த வகை ஓ. ரொட்டி சோடா மற்றும் அமில நீக்கி தயாரித்தலில் பயன்படும் சேர்மம் எது? Sodium bicarbonate. Mohammed கஜினியின் சோமநாதபுரம் ஆலய படையெடுப்பு எந்த ஆண்டு நடைபெற்றது? 1025. தஞ்சை பெரிய கோயிலின் விமான நிலையத்தின் உயரம் எவ்வளவு? 190 அடி. பெரிய புராணம் நிகழ்வுகள் குறுஞ்சிற்பங்களாக எந்த கோவிலில் வடிக்கப்பட்டுள்ளது? தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோவில். அதுபோல இரண்டாம் அலெக்சாண்டர் என்று அழைக்கப்பட்ட பாமினி சுல்தான் யார்? அலாவுதீன் பாம்பன் ஷா. அதுபோல ஐனி அக்பரி என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? அபுல் பாசல்.
அதுபோல் பிரான்ஸ் அரசர் 14ஆம் லூயின் சமகாலத்து முகலாய அரசர் யார்? ஷாஜகான். அதுபோல் அடுத்த கேள்வி, வேவல் திட்டம் அறிவிக்கப்பட்ட நாள் எது? ஜூன் 14 1945. உங்கள் மாவட்டங்களுக்கு செல்லுங்கள், கதர், இந்து முஸ்லிம் ஒற்றுமை, தீண்டாமை ஒழிப்பு ஆகிய பற்றிய செய்திகளை பரப்புங்கள், இளைஞர்களை ஒன்று திரட்டி அவர்களை சுயராஜ்யத்தின் உண்மையான வீரர்களாக மாற்றுங்கள் என்று கூறியவர் யார்? திரு மகாத்மா காந்தி அவர்கள். வேளாண்மை மற்றும் கால்நடை வளர்ப்பு மேம்பாடு குறித்து குறிப்பிடும் அரசு நெறிமுறை கோட்பாட்டு விதி எது? விதி 48. பால் முகுந்த் ஷா எதிர் பீகார் வழக்கு 2000 எதை பற்றி பேசுகிறது? நிர்வாகத்துறையிலிருந்து நீதித்துறையை பிரித்தல். நாங்கள் எதிர்பார்த்தது வீணை அல்லது சித்தர் இசை, ஆனால் எங்களுக்கு கிடைத்ததோ ஆங்கில இசைதான் என்று அரசியலமைப்பு சட்டத்தை மறைமுகமாக விமர்சித்தவர் யார்? திரு கே ஹனுமந்தையா. லோக்பால் லோக் ஆயுக்தா தொடர்பான முதல் மசோதா அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு எது? 1968, இந்திரா காந்தி அரசு. மாநில சட்டமன்றம் பற்றி குறிப்பிடும் விதி எது? விதி 168. இந்து வாரிசுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? 1956. அரசியலமைப்பு படுகொலை தினம் என்று அனுசரிக்கப்படும் நாள் எது? ஜூன் 25. தமிழ்நாடு மாநிலத்தின் அட்வொகேட் ஜெனரல் யார்? திரு PS Raman அவர்கள். தேசிய மனித உரிமை ஆணையம் அமைக்கப்பட்ட நாள் எது? அக்டோபர் 12 1993. GDP குறைப்பான் சமன்பாடு, GDP குறைப்பான் ஈக்குவல் டு பண மதிப்பு GDP divide by உண்மை GDP. மதிப்புக்கூட்டு வரி தமிழ்நாட்டில் அறிமுகம் செய்யப்பட்ட நாள் எது? ஜனவரி 1 2007. நித்தி ஆயோக் வெளியிட்ட நீடித்த நிலையான வளர்ச்சி குறியீட்டு அறிக்கை 2023 அடிப்படையில் தமிழ்நாட்டின் மதிப்பெண் எவ்வளவு? 78. பொருளாதார கணக்கீட்டு அறிக்கையை அடிப்படையில் பெண் தொழில் முனைவோர் உருவாக்கத்தில் தமிழ்நாட்டின் தரநிலை என்ன? முதலிடம். அதுபோல சட்டநாதன் குழு யார் ஆட்சி காலத்தில் அமைக்கப்பட்டது? திரு மு. கருணாநிதி அவர்கள் ஆட்சி காலத்தில் அமைக்கப்பட்டது. 1930ஆம் ஆண்டு அகில இந்திய பெண்கள் மாநாட்டை பூனாவில் நடத்தியவர் யார்? Doctor Muthulakshmi. Doctor S Dharmambal அம்மையாரின் இயற்பெயர் என்ன? சரஸ்வதி. யார் தமது உயிரை பற்றி கவலைப்பட மாட்டார்கள் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார்? எல்லா உயிர்களிடத்தும் கருணை கொண்டு அவற்றை காத்திடுவதை கடமையாக கொண்ட சான்றோர்கள். பொருள் இல்லாதவர்களுக்கு இவ்வுலகில் இன்பம் இல்லாதது போல யாருக்கு மேலுலக இன்பம் இல்லை என வள்ளுவர் கூறுகிறார்? அருள் இல்லாதவருக்கு. கற்றவருள் கற்றவராக மதிக்கப்படுபவர் யார்? தான் கற்ற கல்வியை கற்றவர் மனதில் பதியுமாறு சொல்பவர் தான் கற்றவர்களுள் மதிக்கப்படுபவர்கள். இன்னைக்கான GSல 30 கேள்விகள் பார்த்துட்டோம். தொடர்ந்து படிங்க, தொடர்ந்து படிங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து உழைப்பை போட்டு நல்லா படித்து வச்சுக்கோங்க. அதுதான் வந்து நம்மளை காப்பாற்ற போகுது. தொடர்ந்து படிங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Thank you.